அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, புரட்டாசி அமாவாசை, மகாளய அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆடியோவில் மூணு பரிகாரம் நான் சொல்ல போகிறேன். இந்த மூணு பரிகாரத்தை யார் செய்யலாம் அப்படின்னா, யார் குடும்பத்தில் பண கஷ்டம் அதிகமாக இருக்கோ, எவ்வளோ சம்பாரிச்சாலும் விரைய செலவு ஆகிட்டே இருக்கோ அவங்க செய்யுங்க. யார் குடும்பத்தில் சதா சண்டையாக இருக்குது, அதாவது கருத்து வேறுபாடு, வார்த்தை போர், வாக்குவாதம் இப்படி இருக்கோ அவங்க இதை செய்யுங்க. மூணே மூணு பரிகாரம். மகாளய அமாவாசை எப்படி வழிபாடு பண்ணணும், எப்படி இலை போடணும், எந்த நேரத்தில் போடணும் எல்லாம் தெளிவாக சொல்லிட்டேன். நம்ம சேனலில் தர்ப்பணம் எப்படி கொடுக்கணும் எல்லாமே சொல்லிட்டேன். இது வரைக்கும் அதை நீங்கள் கேட்கலன்னா இந்த வீடியோ கீழே நான் லிங்க் கொடுக்குறேன், கேட்டுக்கோங்க. அது போக இந்த ஆடியோவில் நான் மூணே மூணு எளிய விஷயம் சொல்ல போகிறேன். ஒருவேளை அந்த பூஜை உங்களால் செய்ய முடியல, தர்ப்பணம் கொடுக்க முடியல, இலை போட்டு படைக்க முடியலன்னா கூட இதை மட்டும் செய்யுங்க. நிச்சயம் அந்த கஷ்டங்களை அத்துணையும் நீங்கும். எல்லோருக்காக இந்த பதிவு. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆனந்தமான அறிவிப்பு. இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தீபாவளி. இந்த வருஷம் தீபாவளியோட உங்களோட எல்லா கஷ்டமும் நீங்கி மகிழ்ச்சியா, கோடீஸ்வரனா, ஆனந்தமா, கடன் இல்லாத ஒரு மனிதனா நீங்க வாழ போறீங்க. லக்ஷ்மி குபேர குடுவை வீட்டில் வச்சு பூஜை செஞ்சா, இந்த பூஜை எப்படி செய்யணும் ஏற்கனவே ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். இந்த வருடத்திற்குண்டான லக்ஷ்மி குபேர குடுவை எங்களிடம் வாங்க விரும்பினா வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த மாதிரி தான் ஒவ்வொரு குடுவையும் நம்ம தயார் பண்ணி அதுக்குண்டான யாகசாலை வளர்த்து அதுக்குண்டான மந்திரம் சொல்லி உயிர் ஊட்டி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் குடும்பத்துக்கு வேணா நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கோங்க. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, அதோடைய விளக்கம் தரேன். சரிங்களா? மூணு பரிகாரம். முதல் பரிகாரம், அன்று காகத்துக்கு சாதம் வைக்கிறீங்கல்ல, எப்படி வைக்கிறீங்க அப்படின்னா, சுட சுட சாதம் வடித்து அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு முதல்ல நல்லா பிணைஞ்சு, அதன் பிறகு கருப்பு எள் விட்டு ஒரே ஒரு செட்டு நெய் விட்டு அதை காகத்துக்கு உணவாக கொடுங்க. சரிங்களா? நீங்க காகத்துக்கு உணவு வைக்கிறது இந்த முறைப்படி நீங்க பண்ணா கூட போதும், நிச்சயமா முன்னோர் அருள் கிடைக்கும். இது முதல் பரிகாரம். இரண்டாவது பரிகாரம், நீங்க முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் வச்சு வழிபாடு பண்ண முடியல அப்படின்னாலும் சரி, இல்ல வழிபாடு நீங்க இலை போட்டு பண்றதா இருந்தாலும் சரி, அந்த பிரசாதத்துல இளநீர் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இளநீர் வேற எதுவுமே நீங்க வைக்கல, வெறும் இளநீர் மட்டும் வைக்கிறதா இருந்தா கூட முன்னோர் படத்துக்கு முன்னால வைங்க, கண்டிப்பா நான் சொன்ன நன்மை நடக்கும். மூணாவது முக்கியமான விஷயம், மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இதை நான் ஒவ்வொரு ஆடியோலும் சொல்றேன். மகாலய அமாவாசை அன்னைக்கு பதினோரு பேருக்கு குறைந்தபட்சம், அதிகபட்சம் உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி பதினோரு பேருக்கு சாப்பாடு வாங்கி தரணும். யாருக்கு வாங்கி தரணும் தெரியுங்களா? உங்க நண்பர்களுக்கு, உங்க சொந்த பந்தங்களுக்கு, உங்க அக்கம் பக்கம் வீட்டாருக்கு இல்லை, அவங்களுக்கு நீங்க எப்பயும் போல வாங்கி கொடுங்க. அது உங்களுடைய மகிழ்ச்சியின் வெளிப்பாடு, அன்பின் வெளிப்பாடு. ஆதரவற்ற முதியோர்கள், உடல் ஊனமுற்றோர், ஆதரவற்ற பிள்ளைகள், சூழ்நிலையின் காரணமாக வருமானத்தை ஈட்ட முடியாதவர்கள் என அந்த மாதிரி இருக்கவங்களா பார்த்து ஒரு பதினோரு பேருக்கு மகாளய அமாவாசை உணவு தானம் பண்ணுங்க. அதை விட பெரிய வழிபாடு, அதை விட பெரிய புண்ணிய காரியம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. இதை நான் ஒவ்வொரு ஆடியிலும் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? இந்த மூணு பரிகாரத்தை செய்யுங்க. பணக்கஷ்டம், குடும்ப சண்டை சச்சரவு அத்தனையும் நீங்கும். இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கு பகிர்ந்துக்கோங்க. நமது ஆனந்தோலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் உணவு தானங்களை மிக சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். மகாளய அமாவாசை அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் மிக சிறப்பாக விருந்து சாப்பாடு போடுவதற்குண்டான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். முடிஞ்சா உங்க குடும்பம் சார்பாக, உங்க முன்னோர்கள் சார்பாக இந்த புனிதமான சேவைக்கு உதவி செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்கள் அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் தரப்பட்டுள்ளது. உதவிகள் செய்துவிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதனுடைய ஸ்கிரீன்ஷாட்டை அனுப்பிட்டு உங்க முன்னோர்களுடைய பெயரெல்லாம் சொல்லுங்க. நிச்சயம் சொல்றேன், அவங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சு நான் இந்த அன்னதானத்தை செய்கிறேன். அதனுடைய பலனை உங்க குடும்பம் அனுபவிக்கும். வாருங்கள், அன்னதானம் சேர்ந்து செய்வோம் மகாலய அமாவாசை அன்று. மீண்டும் மருத்துவர் பதில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.